நீங்க திருச்செந்தூருக்கு வர முருக பக்தர்கள் வந்து மூணு விஷயம் தவறாம செய்யுங்க. ஒன்று வந்து மூவர் சமாதி. திருச்செந்தூர் கோயில் உருவாக காரணமாக இருந்தாங்க மூவர் சமாதி, அங்க கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணுங்க, முருகரை பார்த்துட்டோ இல்லை அதுக்கப்புறமோ. அதே சமயத்தில் வள்ளி குகை அவசியம் போங்க. வள்ளி குகை வந்து நீங்க எதிர்பார்க்காத விதமான ஒரு அபரிவிதமான சக்தி. நாம் கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் பதினஞ்சு இருபது வருஷமா திருச்செந்தூர் பத்தி எவ்வளோ கேள்விப்பட்டாலும் வள்ளி குகை பத்தி வந்து நான் இது வரைக்கும் எந்த படமும் பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஆறு ஏழு வருஷமா நான் தொடர்ந்து திருச்செந்தூருக்கு வரேன். நேற்று தான் வள்ளி குகைக்குள்ள போற பாக்கியமே கிடைச்சிது. அதுவும் பாருங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பதினேழாம் தேதி தான் வள்ளி குகை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது உள்ள போறப்போ அந்த ரொம்ப டவுனா இருந்துச்சு. அதுல ஒரு சக்தி இருக்கு வள்ளி கோயில, முருகரோட பாதம் அங்க வந்திருக்கு. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எல்லா கோயிலுக்கும் போங்க, எந்த கோயிலுக்கு வேணாலும் உங்க விருப்பப்படி போகலாம். ஆனா நீங்க திருச்செந்தூருக்கு வந்தா மட்டும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்து நேரா உங்க வீட்டுக்கு போங்க. நடுவுல வேற எந்த ப்ரோக்ராமோ இல்ல வேற எந்த கோயிலுக்கும் போகாதீங்க. என்னோட தாழ்மையான கருத்து. இது சரியா தவறா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை நான் அதை அனலைஸ் பண்ணி இந்த விஷயத்தை வந்து நான் சொல்றேன். நீங்க திருச்செந்தூருக்கு போயிட்டு நீங்க நேரா வீட்டுக்கு போறது உங்களுக்கு மிகப்பெரிய அபரிவிதமான சக்தி தரும். ஏனால் இங்கே உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியமும் இங்கே கிடைக்கிற அருளும் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இல்ல உலகம் ஃபுல்லாக எந்த கோயிலையும் வராது. ஏன்னா இங்க நீர் தத்துவம் மண் தத்துவம் பெருசா இருக்கு.